Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா, இங்க சாவித்திரி வைக்கிற கெடா விருந்துக்கு சாப்பிட கூட்டம் கூட்டமா மக்கள் கூடி இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா அந்த கூட்டத்துல இருந்த ஒருத்தர் ராஜாங்கம் கிட்ட வந்து, ஐயா கூட்டம் எல்லாம் வர ஆரம்பிச்சு, ஆனா நீங்க இன்னும் சாப்பாடு ரெடி பண்ணாம இருக்கிற மாதிரி எங்களுக்கெல்லாம் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க சாவித்திரி வந்துட்டு, யோ கொஞ்ச நேரம் இரியா, இப்பந்தான் கடா வண்டி வந்துகிட்டு இருக்குன்னு சாவித்திரி சொல்லவும், என்னம்மா சொல்றீங்க, இவ்வளவு கூட்டம் வர ஆரம்பிச்சு, பாவம் ஜனமெல்லாம் நல்லா சாப்பிட்டு நிம்மதியா வீட்டுக்கு போகலாம்னு வந்திருக்காங்க, நீங்க என்னடானா இன்னும் எதையும் ரெடி பண்ணாம இருந்துகிட்டு இருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்த கூட்டம் எல்லாமே இங்க ராஜாங்கத்தையும் சாவித்திரியும் பிடிச்சி பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா செல்லப்பாண்டி வந்துட்டு, ஏய் கருப்பு இங்க பாரு, இந்த கடா வண்டிக்காரனை இங்கேயே பிடிச்சு வை, நான் சொல்ற வரைக்கும் இவனை எங்கேயும் விட்டுடக்கூடாது, அங்க என்ன கூத்து நடக்குதோ தெரியல, நான் கடா விருந்துக்கு வந்த கூட்டத்தை எல்லாம் எப்படியாவது தமிழ்செல்வி விருந்துக்கு அனுப்பி விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி நேரா கோவிலுக்கு வராரு. அங்க பார்த்தா கூட்டத்தோட எல்லாரும் சாவித்திரி கிட்டையும் ராஜாங்கத்துக்கிட்டையும் கத்த ஆரம்பிக்கவும், உடனே செல்லப்பாண்டி வந்துட்டு, ஐயா ஊர் மக்களே, நீங்க எல்லாரும் கெடா விருந்து மட்டும்தான் சாப்பிடுவீங்களா என்ன? அங்க பாருங்க, மணக்க மணக்க பால் பாயாசம் சாம்பாரோட நல்ல அருமையான ருசியான சாப்பாடு தமிழ்செல்வி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கு. அதை விட்டுட்டு கடாக்கறி தான் வேணும்னு சொல்லிட்டு எல்லாரும் இங்கேயே இருந்தா எப்படி? இன்னமும் அவங்க சாப்பாடு ரெடி பண்ண ஆரம்பிக்கல, உங்களோட வயிறும் இன்னும் காலியாகத்தான் இருக்கு. இங்க பாருங்க, எந்த சாப்பாடு சாப்பிடுறோம்னு முக்கியம் இல்ல, வயிறார சாப்பிடுவோமான்றதுதான் முக்கியம். எதுக்காக பசியோட இங்க காத்துக்கிட்டு இருக்கீங்க? இனிமேலும் இவங்க ரெடி பண்ற மாதிரி தெரியல, நீங்க தாராளமா போய் தமிழ் செல்வியோட விருந்துல கலந்துக்கிட்டு மனசார உங்களால முடிஞ்ச மொய்ய கொடுங்க. அந்த விருந்துல கறி இல்லைனாலும் அன்பு பாசம்னு எல்லாமே கலந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொல்லவும், அங்க இருந்த ஊர் மக்களும், நீ சொன்னது சரிதான் செல்லப்பாண்டி, நாங்க எல்லாரும் தப்பு பண்ணிட்டோம், கறிக்கு ஆசைப்பட்டு இங்க வந்து எவ்வளவு நேரமா காத்துக்கிட்டு இருக்கோம், எங்க எல்லாருக்கும் பசிக்குது, நாங்க வயிறார சாப்பிட்டா போதும், நீங்க எல்லாரும் வாங்க, நாம தமிழ் செல்வியோட விருந்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த எல்லாரும் கிளம்பி நேரா தமிழ் செல்வியோட விருந்துக்கும் போறாங்க. ரொம்ப நேரமா இலையெல்லாம் போட்டுட்டு காத்துக்கிட்டு இருந்த தமிழ்ச்செல்வி அங்க மக்கள் வரதை பார்த்ததும், அம்மா அம்மா சீக்கிரம் எந்திரி, எல்லா கூட்டமும் இங்கதான் வருதுன்னு தமிழ் சொல்லவும், இங்க வசந்தி வந்துட்டு, ஆமாண்டி தமிழ், இத பார்க்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இவ்வளவு கூட்டமும் இங்கதான் வராங்க, இந்த கருப்பு எங்க போனான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்க வசந்தியும் தமிழும் சாப்பிட வந்த எல்லாருக்கும் மனசார சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் தமிழ்ச்செல்வி வந்துட்டு, என்னோட மொய் விருந்துல கலந்துகிட்ட எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, உங்களால முடிஞ்சத 1 ரூபானாலும் சரி 1000 ரூபானாலும் சரி உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த பணத்தை தாராளமா நீங்க எனக்கு பரிசா கொடுத்துட்டு போகலாம். என்னுடைய படிப்பு செலவுக்கு அந்த பணம் ரொம்பவே முக்கியமா இருக்கும். இப்போ நீங்க சந்தோஷமா சாப்பிட ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்செல்வி சொல்லவும் இங்க பாசத்தோட தமிழ்செல்வி சொன்னதை கேட்ட மக்களுமே ரொம்ப சந்தோஷத்தோட சாப்பிடவும் ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தா வந்த கூட்டம்லாம் தமிழ்செல்வியோட விருந்துக்கு போனதை பார்த்துட்டு இதை விட அசிங்கம் நமக்கு எதுவுமே கிடையாது, பாரு உன்னால ஊர் மக்கள் முன்னாடி நான் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நின்னதுதான் மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சாவித்திரி கிட்ட சொல்லவும் இங்க ஈஸ்வரி வந்துட்டு இதுதான் சாக்குன்னு சொல்லி, ஏன் அத்தாச்சி இதெல்லாம் நீங்க முன்னாடியே ஏற்பாடு பண்ணி வச்சிருக்க கூடாதா, பாருங்க உங்களால ராஜாங்க மாமால இருந்து நாங்க எல்லாருமே அந்த தமிழ்செல்வி முன்னாடி அவமானப்பட்டு நின்னுகிட்டு இருக்கோம்னு ஈஸ்வரி சொல்லவும், மதினி இதுதான் சாக்குன்னு சொல்லி எல்லாரும் முன்னாடி என்ன அவமானப்படுத்தி பேசாதீங்கன்னு சாவித்திரி ஈஸ்வரியை பார்த்து சொல்லவும் இங்க அப்பத்தா வந்துட்டு வாயை மூடு சாவித்திரி, என்னமோ ராஜாங்கத்துக்கு அடிபட்டதுனால நான் வேண்டிக்கிட்டேன் அது பண்ணிக்கிட்டேன் இது பண்ணிக்கிட்டேன்னு சொல்லி ரொம்ப பெருமைப்பட்டுக்கிட்டு இருந்த, கடைசியில உன் லட்சணம் இதுதானா, ஊர் மக்கள் முன்னாடி நாங்களும் நம்ம குடும்பமும் அசிங்கப்பட்டு நிக்கிறது தான் மிச்சம், தயவு செஞ்சு என் கண்ணு முன்னாடி நிக்காத, அந்த பக்கம் போயிரு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா வந்துட்டு சாவித்திரியை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்காங்க.